எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வழி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இறைவாக்கினரின் பணி எடுத்துரைப்பதும் இடித்துரைப்பதுமே. இறைவாக்கினர் என்பவர் பிறர் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டும். இறைவாக்கினன் என்பவன் எதற்கும் அஞ்சாதவன். ஒருவன் நன்மையை எவ்வாறு உரக்கச் சொல்லுகிறானோ அவ்வாறே அழிவையும் சொல்ல வேண்டும். தீமையைக் கண்டு அஞ்சாது தீமையையும் நடக்க இருக்கும் அழிவை பற்றி தயங்காது கூற வேண்டும். இதுபோன்று சுட்டிக்காட்டும் பண்புகள்தான் இன்றைய தலைவனுக்கு தேவை, ஒரு சமூக சேவகனுக்கு தேவை. மேத்தா பட்டர், அருந்திராய் போன்றவர்கள் ஏழையின் உயிரை கொல்லும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எதிராகவும் ஏழையின் உழைப்பை உறிஞ்சும் பணக்கார முதல்களை முதலைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்தார்கள். இயற்கையை சீரழிக்கும் பண்பாட்டுக்கு எதிராக புரட்சி கொடி அசைத்தார்கள். அழிந்து கொண்டிருக்கும் சமூகத்தை பற்றியும் வரவிருக்கும் அழிவை பற்றியும் அஞ்சாது விவரித்தார்கள். இதனால் அடைந்த துன்பங்கள் பல, இழந்தது அனைத்தையுமே தங்கள் உயிரை தவிர என்றாலும் தொடர்ந்து பயணித்தார்கள். இன்றைய நற்செய்தியிலும் இயேசு ஜெருசலேமின் அழிவை முன்னறிவிக்கிறார். இன்றைய சூழலோடு இதனை புரிந்து கொள்ள வேண்டும். நன்மையை உரக்கச் சொல்வது போல வரவிருக்கும் அழிவையும் தீமையையும் எடுத்துச் சொல்லும் மனவலிமை பெற்றவர்களாய் நாங்களும் வாழ இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.